தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது மக்கள்லாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு ஃபோட்டோ போட்டு இவங்க பிரச்சனையை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். அதாவது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணி இவ தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு, இவ தான் என்னோட லைஃப் பார்ட்னர்னு சொல்லிட்டு ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு. அதில் சில பேர் கமெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி பழகிட்டு இப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கிறியே அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, நான் எங்கே சொல்லியிருந்தேன், நான் அந்த மாதிரிலாம் யாருமே சொல்லலை, மக்களாக பார்த்து மக்களாக பேசிக்கிட்டாங்க அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். நான் அதில் ஒரு சில கமெண்ட்டை என்ன பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐடியிலையும் போய் கமெண்ட் அடிச்சிருக்காரு. அதாவது மணியோடைய ஐடியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, நூறு வருஷம் நல்லா இருப்பீங்க, சூப்பரான முடிவு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தார். அதே ஆள் வந்து கனியோட ஐடியில் என்ன பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து அவன் நல்லாவே இருக்க மாட்டான், உங்களை விட்டு ஏமாத்திட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி நான் கமெண்ட் அடிச்சிருந்தார். இன்னும் சில பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா, மணியை பார்த்து இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் கனி விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், லைஃப்பில் எல்லாருக்குமே பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்குன்னு இந்த முடிவு எடுத்தது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே நீங்கள் கல்யாணம் பண்ணி நூறு வருஷம் வாழணும் அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் ரெண்டு மூணு பேருக்கு என்ன கமெண்ட் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்காக வந்து மனைவியை கோச்சிக்கிட்டோ கணவனை கோச்சிக்கிட்டோ வந்து அவங்க வேறு கல்யாணம் பண்ணுறது வந்து நல்லதில்லை. ஏன்னா லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம வாழ கற்றுக்கணும். இதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா மறுபடியும் அந்த பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணுக்கு போவீங்களா? அப்படி கிடையாதுல்ல. லைஃப்ன்றது வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை நல்லபடியாக பார்த்து வாழ கற்றுக்குங்க மணி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் விஷயத்த வந்து நீங்கள் ரொம்ப ஷேர் பண்ணிக்காதீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு வீக்னஸ் பாயிண்ட் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு ஒரு நல்ல என்டர்டைமான விஷயங்களை போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.